ஆனால் அடிமை அமைச்சர் ரகுபதிக்கு கோபம் பொத்துக் கொண்டு வருகிறது. எத்தனை வழக்குகள் அங்கே ஈரோட்டிலே கொங்கு மண்டலத்திலே வயதானவர்கள் வீட்டிலே நிம்மதியாக இருக்க முடியவில்லை. தாலியை அறுத்துக் கொண்டு போனால் பரவாயில்லை, தாலியோடு கழுத்தையும் அறுத்துக் கொண்டு போகிறார்கள். அந்த குற்றவாளியிடத்தில் விசாரித்தால் அவன் சொல்லுகிறான், நான் இந்த ஒரு கொலை மட்டுமல்ல, நான் 19 கொலை பண்ணியிருக்கிறேன். ஆனால் அங்கே உள்ளே சிறைச்சாலையில் இருப்பது உண்மை குற்றவாளிகள் அல்ல என்று கைது செய்யப்பட்ட குற்றவாளி. அது டிஜிபி அவரிடத்தில் கேட்டால் இன்னும் விசாரணை செய்தால், நேர்மையான அதிகாரி ஏடிஜிபி அவர்கள், அவரிடத்திலே கேட்டால் இன்னும் விசாரணை செய்தால்தான் உண்மை வெளிவரும் என்று சொல்கிறார். நெஞ்சம் பத பதைக்கிறது, ரத்தம் உறைகிறது, இதயம் சுக்குநூறாக உடைகிறது. ஆனால் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் உண்மையிலே திறமைசாலி. உங்கள் அப்பா இருந்திருந்தால் கூட இப்படி நடிக்க முடியாது. தமிழ்நாட்டிலே எதுவுமே நடக்காதது மாதிரி ஒரு சீனை கொண்டு போறீங்கல்ல, சபாஸ். நடிப்புல உங்க அப்பாவை மிஞ்சிட்டீங்க. ஸ்டாலின் சொல்லுகிறார், எங்கள் அப்பாவை போல எனக்கு கதை வசனம் எழுத தெரியாது, கவிதை எழுத தெரியாது, கட்டுரை எழுத தெரியாது. ஆனால் எங்க அப்பாவை விட நான் நன்றாக நடிக்க தெரியும் என்று அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பதை போல இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள், மக்கள் அவர் மீது சொல்ல முடியாத கடும் கோபத்தில் இருக்கிறார். நாளைக்கு 2026ல தேர்தல் வர வேணாம், நாளைக்கு தேர்தல் வச்சா போதும். என் தங்கச்சி லட்சுமியும் பாண்டியும் இங்க தங்கநாச்சியில ஓட்டே கேட்க வேண்டாம், ஒட்டு மொத்தமா ரெட்டலையில குத்தி எடப்பாடியார் தான் முதலமைச்சரா வரணும்னு சொல்லிடுவாங்க. திமுக மேல அவ்வளவு கடும் கோபத்தில் இருக்கிறார். அந்த கோபத்தை மறைக்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு ரோடு ஷோ என்று ஒரு பேஷன் ஷோவை நடத்துகிறார். பேஷன் ஷோவிலே மயங்குகிறவர்களா நம் தமிழ்நாட்டு மக்கள்? எத்தனை ஷோவை பார்த்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஆகவே பேஷன் ஷோ காட்டினாலும் எதை காட்டினாலும் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக 2026ல மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மறு வடிவம், நம் தமிழர்குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறு வடிவம், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே அம்மா ஆட்சி மலரும். வாக்களிப்பீர் இரட்டை இலை, வெற்றி பெறச் செய்வீர் இரட்டை இலை. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா நாமம் வாழ்க. மன்னாதி மன்னன் புரட்சி தலைவர் பாரத ரத்னா எம்ஜிஆர் புகழ் ஓங்குக. நாம் தமிழர்குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக.